ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Thanjai Smart Kitchen. ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வந்து ஒரு லாங் வீடியோ பார்க்க போகிறோம். இது ஒரு ரேண்டமான வீடியோ தான். உங்கள் எல்லாருக்கும் வந்து இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம சேனலில் வீடியோஸ் பார்த்திங்கன்னா தொடர்ந்து வர்றதுக்கு உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட் கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் எலக்ட்ரிக் அப்புறம் ப்ளம்பிங் ஒர்க்லாம் இருந்துச்சு. எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சின்ன வேலை தான். சரின்ட்டு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து பார்த்துடலாம் அப்படின்ட்டு அதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுருக்குறோம். அப்புறம் நம்ம மீஷோவில் வாங்கியிருந்த அந்த செல்ஃப் ரேக்கும் பார்த்திங்கன்னா நம்ம ஃபிட் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக வந்து அதையும் வச்சுருக்கிறேன். இதை ஃபிட் பண்ணதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா நம்ம க்ரோசரி பொருட்கள்லாம் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கணும். அதுக்கப்புறம் வாஷிங் மிஷினுக்கு பார்த்திங்கன்னா ஸ்டாண்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப துரு பிடிச்சிருச்சு. வாங்கி ஒரு ஃபைவ் இயர்ஸ் இருக்கும் வாஷிங் மிஷின். அது வாங்கினப்போ வாங்கின ஸ்டாண்டு தான். அதே பிராண்டில் தான் பார்த்திங்கன்னா நம்ம வாஷிங் மிஷினுக்கு ஸ்டாண்டு வாங்கியிருந்தோம். அது பார்த்திங்கன்னா நல்லா அட்ஜஸ்டபுள் ஸ்டாண்டு தான். ஆனால் வந்து நம்ம தண்ணி புழங்குற இடத்துலலாம் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஸ்டாண்டு வச்சோன்னா, ஸ்டீல் ஸ்டாண்டு வச்சோன்னா சீக்கிரம் வந்து கண்டிப்பாக துரு பிடிச்சிரும். இது பார்த்திங்கன்னா பார்க்கும்போது ஃபுல்லாக தான் இருந்துச்சு ஸ்டாண்டு. வெளியில் எடுத்து தட்டினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் அப்படியே ஃபுல்லாகவே உதுத்து கொட்டி போயிடுச்சு. அதனால தான் இந்த டைம் பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜுக்கு நம்ம வைப்போம் இல்லையா, அந்த பிளாஸ்டிக் ஸ்டாண்டு, அதே மாதிரி ஸ்டாண்டே வச்சிட்டோம். ஏன்னா தண்ணி யூஸ் பண்ணுற இடத்துல வந்து கண்டிப்பாக வந்து இரும்பு வச்சோன்னா அது துரு பிடிக்கும். ரெண்டாவது வாஷிங் மிஷின்லேயும் பார்த்திங்கன்னா அந்த துரு ஏறிடும். இந்த வாஷிங் மிஷின் வாங்கி பார்த்திங்கன்னா ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. அப்போ வந்து நம்ம ஸ்டாண்டு மாற்றுறப்பே பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷினில் இருக்க அந்த ஓசையும் வந்து மாற்றிட்டோம். நம்ம கிச்சனில் பார்த்திங்கன்னா டியூப்லைட்டு வந்து ஒர்க் ஆகலை. முன்னாடிலாம் டியூப்லைட்டு ஒர்க் ஆகலைன்னா நம்ம வேறு டியூப்லைட் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போலாம் பார்த்திங்கன்னா செட்டோடு தான் வரனால எலக்ட்ரிஷியன் வந்து தான் வந்து மாற்ற முடியும். ஸோ வெளிச்சம் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. ஒரு பல்ப் மட்டும்தான் போட்டிருக்கேன். ஸோ அதனால் வெளிச்சம் அந்தளவுக்கு இல்லை. நம்ம கிச்சனுக்காக மீசோலேன்னு ஒரு ரெண்டு அடுக்கில் உள்ள ஒரு சில்வர் ஸ்டாண்ட் வாங்கியிருக்கிறேன். இந்த உப்பு ஜாடி அப்புறம் அந்த ஸ்பூன் ஸ்டாண்டெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து அரேஞ்ச் பண்ணணும். ஏன்னா வந்து க்ளீன் பண்ணுறப்போ வந்து இது கஷ்டமாக இருக்குது. நம்ம ஸ்டாண்டாக இருந்தால் வந்து நம்ம எடுத்து க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். பார்க்கவும் நல்லா நீட்டாக ஒரு ஆர்கனைஸ்டாக இருக்கும். அப்படிங்கிறனால அந்த சில்வர் ஸ்டாண்ட் வந்து வாங்கியிருக்கிறேன். மீசோலேன்னு இந்த கண்டெய்னர் வாங்கி ரொம்ப நாளாகிடுச்சு. அந்த ரேக்கை வந்து செட் பண்ணதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா இந்த கண்டெய்னர்லாம் கழுவணும் அப்படிங்கிறதுக்காக வந்து அப்படியே வச்சுருந்தேன். நாளைக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் இன்றைக்கி வந்து எல்லாத்தையும் நல்லா கழுவிட்டு வெயிலில் எடுத்து வைக்கலாம் அப்படின்ட்டு எல்லாத்தையும் எடுத்து வந்து வாஷ் பண்ணி நல்லா வெயிலில் வந்து காய வச்சு எடுத்துக்கிறேன். இந்த ஏர்டைட் கண்டெய்னர் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு பன்னெண்டு பீஸ் உள்ள மாதிரி ஒரு செட்டாக தான் நான் வாங்கியிருந்தேன். இது ஒரு கண்டெய்னர் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நூறு எம்எல் வந்து கெப்பாசிட்டி. நம்மளுக்கு ஒரு கிலோ வந்து நல்லா தாராளமாக கொள்ளும். அந்த செல்ஃப் ரேக்கை பார்த்திங்கன்னா கிச்சனில் இருக்கிற வால் டைல்ஸில் பார்த்திங்கன்னா நம்ம ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து அந்த கண்டெய்னர்லாம் வந்து கடலை ஐட்டம் அப்புறம் சிறுதானியம் இந்த மாதிரி கொட்டி வச்சுருந்தேன்.
அதிகமாக வந்து ஃபுல்லாக வந்து வெயிட் ஏற்றுனனாலே என்னன்னு தெரில, கொஞ்ச நேரத்துலேயே பார்த்திங்கன்னா அந்த ஸ்டாண்டுலேன்னு பார்த்திங்கன்னா கிளாம்பு ஒரு மாதிரி எடுத்துக்கிட்டு வந்துருச்சு. அப்படியே ஸ்டாண்ட் லைட்டாக இறங்க ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. டக்குன்னு வந்து அதுலேருந்த கண்டெய்னர்லாம் வந்து இறக்கிட்டேன். அப்புறம் ஆசாரி பார்த்துட்டு சொன்னாங்க, இது ஒன்றும் பண்ணாது அப்படின்னாங்க. எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. டக்குன்னு வந்து கீழே விழுந்துச்சுன்னா அந்த ஸ்டாண்டும் டேமேஜ் ஆயிரும், அந்த கண்டெய்னர் எல்லாமே உடஞ்சிரும் அப்படின்னால நான் வந்து இதை கழட்ட சொல்லிட்டேன். ஆசாரி சொன்னாங்க, ஒரு பெரிய கிளாம்பாக நம்ம வாங்கி வேணால் அந்த ஸ்டாண்டு கீழே வந்து ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படின்னாங்க. நான் வந்து வேணாம், டைல்ஸை வந்து நம்ம அதிகமாக ஹோல்ஸ் பண்ண வேணாம் அப்படின்ட்டு வேணான்ட்டேன். ஃபஸ்ட்டு அந்த ரேக்கை வந்து கிச்சன் மேடையிலே தான் வச்சுருந்தேன். மிக்சி பக்கத்தில் இருக்கனால அடிக்கடி தண்ணி படுற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் வீணாக போயிடும் அப்படின்ட்டு நான் கிச்சனில் பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் இருக்குது. ஸோ அங்கே வந்து வச்சுட்டேன். ஸோ இப்போ வந்து நல்லா நீட்டாக தான் இருக்குது அங்கேயும். நான் அது வந்து பார்த்திங்கன்னா சிறுதானியம் கடலை ஐட்டம் தான் வச்சுருக்கனால நம்மளுக்கு அடிக்கடி எடுக்க மாட்டேன், நம்மளுக்கு தேவைப்படுறப்ப தான் எடுப்பேன். ஸோ அதனால் அங்கேயே வச்சுட்டேன். அப்புறம் கிச்சன் செல்ஃபில் இருக்கிற போட்டிருந்த அந்த சீட்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப வருஷம் ஆனனால பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வருஷங்கிட்ட இருக்கும். ஸோ அது பார்த்திங்கன்னா ரொம்ப பழசாயிடுச்சு. இந்த மெட்டீரியல் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தூசியோ ஏதாச்சும் மசாலா ஐட்டமோ பட்டுச்சுன்னா அப்படியே வந்து படிஞ்சு போகுது, நம்மளால் க்ளீன் பண்ண முடியல. ஒவ்வொரு வாட்டியும் அந்த சீட்டை வந்து நம்ம வாஷ் பண்ணணும். வாஷ் பண்ணால் கூட ஒரு மாதிரி பூத்த மாதிரி ஆயிடுச்சு. அதனால் வந்து நான் வந்து இதில் வந்து ஸ்டிக்கர் மாதிரி ஒட்டிடலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். ஏற்கனவே மீஷோவில் வாங்கியிருந்தேன் அந்த வால் ஸ்டிக்கர் கொஞ்சம் பேலன்ஸ் இருந்துச்சு. ஸோ ஒரே ஒரு செல்ஃப் தட்டில் ஒண்டி போட்டிருந்தேன். பார்க்க நல்லா நீட்டாகவும் நம்மளுக்கு ஏதாச்சும் கொட்டினா கூட வந்து துடைக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருந்துச்சு. சரின்ட்டு இந்த வால் ஸ்டிக்கரே ஒட்டிடலாம், பார்க்க நல்லா லுக்காக இருக்குது அப்படின்ட்டு ஒரு ரெண்டு வால் ஸ்டிக்கர் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். வந்ததுக்கப்புறம் ஒட்டிட்டு எப்படி இருக்குன்னு வந்து காட்டுறேன். அப்புறம் மீஷோலேயும் கொஞ்சம் ப்ராடக்ட்டு, அப்புறம் அமேசானில் கொஞ்சம் ப்ராடக்ட்லாம் வாங்கியிருக்கேன். அது எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு தனி வீடியோவாக வந்து ஷாப்பிங் ஹால் வீடியோவாக போடுறேன். என்கிட்ட இருக்கிற ட்ரைபேட் பார்த்திங்கன்னா டிஎஸ்எல்ஆர் கேமராக்காக வாங்கின ட்ரைபேட் தான். அதில் வந்து மொபைல்லாம் வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு வந்து அந்தளவுக்கு வந்து சூட் ஆக மாட்டேங்குது. க்ளோஸ் அப்லாம் எடுக்கிறதுக்கு வந்து நம்மளுக்கு ஒரு ஹேண்டியாக இருக்கிற மாதிரி ஒரு சின்ன ட்ரைபேடாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறனால நான் வந்து டிஜிடெக் பிராண்டில் தான் பார்த்திங்கன்னா இந்த ட்ரைபேட் வாங்கியிருக்கேன். நம்ம விளாக் எடுக்கிறதுக்கும் பார்த்திங்கன்னா இந்த ட்ரைபேட் வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட ஃபுல் ரிவ்யூ வந்து நான் ஒரு தனி வீடியோவாக போடுறேன். என் மகளோட ஸ்கூலில் நடந்த ஆண்டு விழா ஃபங்க்ஷன் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். விளாகாக எடுக்கல, ஒரு சின்ன சின்ன வீடியோ கிளிப்பிங்காக எடுத்துருக்கிறேன்.
Next, Sibi E of fourth standard. Next, Fatima Tasneem S of fifth standard.
Harini A P of sixth standard A section.
Fathima பார்த்திங்கன்னா இந்த வருஷமும் சரி போன வருஷமும் சரி அவள் தான் வந்து ரேங்க் ஹோல்டர் வாங்கியிருக்கிறா. எனக்கு ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ இது வந்து ஃப்ரீ கேஜிலேன்னு டுவெல்த்து பசங்க வரைக்கும் ரேங்க் ஹோல்டர் வாங்கியிருந்தவங்களுக்கு வந்து ப்ரைஸ் கொடுத்துருந்தாங்க. ஃபாத்திமா இந்த வருஷம் ஆனுவல் டேயில் டான்ஸில் வந்து சேர்ந்துருந்தாங்க. எனக்கு டான்ஸ்லலாம் சேர்த்து விடுறதுல வந்து விருப்பம் கிடையாது. ஸோ வந்து அவ க கடைசியாக பார்த்திங்கன்னா யூகேஜியில் தான் வந்து டான்ஸில் கலந்துக்கிட்டாங்க. இந்த வருஷம் ரொம்ப பிடிவாதமாக கேட்டாங்க. ஏன்னா இந்த வருஷத்தோட வேறு ஸ்கூல் மாறுறா. ஸோ ஃப்ரெண்ட்ஸுங்களோட வந்து நான் வந்து சேர்ந்து கலந்துக்கிறேம்மா அப்படின்னு ரொம்ப விருப்பப்பட்டனால ஃபைனலாக இந்த வருஷத்தோட நீ முடிச்சுக்கணும், இதுக்கு மேலே டான்ஸ் ஆடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஸோ அவளுக்காக வந்து இந்த வருஷத்தில் வந்து டான்ஸில் கலந்துக்கிட்டா. ஃபாத்திமா பார்த்திங்கன்னா இந்த வருஷம் நல்ல ப்ரைஸ் வந்து வின் பண்ணியிருந்தாங்க. ரேங்க் ஹோல்டர் அவார்டு மட்டும் இல்லாமல் ஹேண்ட் ரைட்டிங்லையும் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஸ்பெல் பீ காம்படிஷன்லேயும் ஃபஸ்ட்டு ப்ரைஸ், அதுக்கப்புறம் ஸ்போர்ட்ஸில் கலந்துட்டு அதுலேயும் பார்த்திங்கன்னா ப்ரைஸ் வந்து வின் பண்ணியிருந்தாங்க. இந்த வீடியோவுக்கு மறக்காமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஸோ நீங்கள் லைக் பண்ணுறப்ப தான் பார்த்திங்கன்னா யூடியூப் வந்து நம்ம வீடியோவை சஜஸ்ட் பண்ணும். ஸோ.